அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த பதிவு வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உஷார் பதிவாக இருக்கும். யாரிடமும் ஏமாறாதீங்க, உஷாராக இருந்துக்குங்க அப்படின்றது இந்த பதிவில் வந்து பலன்கள் காண்போம். நேற்று மே மாதம் ஒன்றாம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியானார். விருச்சிக ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உடையவர் குரு. திருக்கணித பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசிக்கு குருபகவான் நட்பு. வாக்கிய பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசிக்கு குருபகவான் பகை. விருச்சிக ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்தில் குருபகவான் அமர்ந்து சம சப்தம பார்வையால் விருச்சிக ராசியை பார்வை செய்வார். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விருச்சிக ராசிக்கு விழுகிறது. குரு பார்வையும் கிடைக்கிறது, குரு பலனும் விருச்சிக ராசி என்பதற்கு கிடைக்கிறது. கலத்தரஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து விருச்சிக ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் பல நல்ல விஷயங்களை, எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறார். மே மாதம் மூன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் இருபதாம் தேதி குருபகவான் வந்து மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்வார். விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டின் அதிபதி கலத்திரக்காரகன் சுக்கிரன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். குருபகவானுக்கு வீடு கொடுத்தவரும் அஸ்தங்கம், குருபகவானும் அஸ்தங்கம். விருச்சிக ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் உஷாராக இருக்கணும், நீங்கள் வந்து யாரிடம் மிக கவனமாக இருக்கணும் அப்படின்றது இந்த பதிவில் வந்து பலன்கள் காணப்போகிறோம். கலத்தர ஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது இன்று முதலே உங்களுக்கு கல்யாண யோகம் வந்துருச்சு. முதல் தரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தரமாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசி என்பர்கள் வரன் பார்க்கலாம். இன்று முதலே நீங்கள் வரன் பார்க்கலாம். இந்த மாதம் செட் ஆனாலும் ஆகும், அல்லது அடுத்த மாதம் ஆனாலும் ஆகும். எப்படி வந்து ஆவணி மாதத்துக்குள் நீங்கள் வந்து திருமணம் செய்து கொள்ளலாம். குடும்பத்தில் வந்து முதல்ல வந்து சுபகாரியங்கள் நடக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. நேர் ஏழாம் இடம் என்பது உடல் சமநிலையை குறிக்கக்கூடிய இடம்.
விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, கர்ப்பப்பை போன்ற பிரச்சனைகள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும். கலத்தரஸ்தானத்திலே குருபகவான் வரும்போது அந்த பிரச்சனையெல்லாம் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குறையும். ஏழாம் இடம் கலத்தரஸ்தானமாக இருக்கும்போது திருமணம் செய்து பிரிந்தவர்கள், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாத தன்மை இதெல்லாம் வந்து மாறப்போகிறது. கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நிய பிரியம் அதிகரிக்கும். நேர் ஏழாம் இடம் என்பது நண்பர்கள், எதிர்பாலினத்தவர்கள் மூலம் வரக்கூடிய உறவுகள். அதாவது நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வழியில் வரக்கூடிய உறவுகள், நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய கணவர் மூலம் இருந்து வரக்கூடிய உறவுகள், எதிர்பாலின உறவுகளை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அங்கே வந்து நண்பர்கள். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு மறைவுஸ்தானம். சொந்த பந்த உறவுகள் எல்லோரும் ஊரில் இருக்காங்க, ஆனால் நான் மட்டும் அனாதையாக இருக்கேன், யாரிடமும் பெரிய அளவு ஒற்றுமை இல்லை, தனி மனித ஃபீலிங்கு விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள். பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்களால் நன்மை அடையாத போது நண்பர்கள் வழி ஆதாயம் தேடக்கூடியவர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். அதாவது பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், ஊரில் வந்து சொந்த பந்த உறவுகள் அவர்கள் வழியில் நன்மை இல்லாத போது விருச்சிக ராசி அன்பர்கள் நண்பர்கள் வழி ஆதாயம் தேடக்கூடியவர்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. இந்த ஊரில் ஒரு நண்பர், அந்த ஊரில் ஒரு நண்பர் அப்படின்னு நிறைய நட்பு வட்டாரங்களை கொண்டது தான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் குறியீடு தேள். தேள் வந்து ஒரு கல்லுக்கடியில் தனியாக ஒரே தேள் வந்து மறைந்திருக்கும். தனி ஒருவனாக தனி மனிதனாக சாதிக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள். நீங்கள் வந்து நண்பர்களுடன் கூட்டணி சேரும்போது விருச்சிக ராசிக்காரர்களிடம் ஒரு பத்து வருஷம் பழகணும் அப்படிங்கிறதில்ல, விருச்சிக ராசிக்காரர்களிடம் ஒரு பத்து வார்த்தை பேசினாவே போதும், எதிராளி வந்து அறிவாளி வந்து உங்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்வார். ஆஹா, எப்படியும் ஏமாற்றி விடலாம், இவர் வந்து நமக்கு ஒரு அடிமை கிடைத்து விட்டார் அப்படின்னு உங்களிடம் பத்து வார்த்தை பேசினாலே விருச்சிக ராசிக்காரர்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளலாம். இவருக்கு வந்து யாரும் குடும்ப பலம் இல்லை, இவரை வந்து நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு உங்களிடம் பத்து வார்த்தை பேசினாலே உங்களுடைய நண்பர் உங்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்வார்.
கலத்தரஸ்தானாதிபதி தான் விரயஸ்தானாதிபதி. விருச்சிக ராசிக்கு ஏழுக்குடையவரே அவரே விரயாதிபதி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆண் நண்பர் கிடைச்சாலும் சரி, பெண் நண்பர்கள் கிடைச்சாலும் சரி, ஏமாற்றங்களே உங்களுக்கு மிஞ்சி இருக்கும். நண்பர்களால் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் துரோகத்தை மட்டுமே அனுபவிப்பார்கள். நண்பர்கள் வழியில் ஒத்தாசை உதவிகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. உங்களால் தான் உங்களுடைய நண்பர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் தான் உங்கள் நண்பருக்கு செலவு பண்ணால் நண்பர்களால் உங்களுக்கு பெரிய அளவு ஆதாயம் இருக்காது. பெரும்பாலும் நண்பர்கள் மூலம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏமாற்றங்களே மிஞ்சி இருக்கும். நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது விருச்சிக ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்கள் நண்பர்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்வீர்கள். நண்பர்கள் வழியில் ஏமாற்றங்களை சந்திப்பீர்கள். ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு பழமொழி உண்டு. ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பாருமில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிம்பாங்க. இந்த குரு பகவான் பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் ஒவ்வொரு கட்டங்களாக சஞ்சாரம் செய்யும்போது அந்த ஒவ்வொரு ராசியின் மூலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உண்மையை முகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஆறாம் வீட்டிலே கடந்த ஓராண்டு காலம் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பகை, நோய், எதிரி, கடன், வழக்கு, வில்லங்கம் இந்த மாதிரியான சட்ட சிக்கலில் விருச்சிக ராசிக்காரர்கள் சில அனுபவங்கள் பட்டு தெரிந்திருப்பீர்கள். நேர் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். எதிர்பாலின வழி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவு நன்மை உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய கணவரோ மனைவியோ அவர்கள் வழி உறவுகள் மூலம் உங்களுக்கு நல்ல ஆதரவு உண்டு. ஆனால் நண்பர்கள் வழியில் விருச்சிக ராசிக்காரர்கள் ஏமாற்றங்களையே சந்திப்பீர்கள். நம்மை பற்றி நன்றாக தெரிந்தவர் தான் நமக்கு வந்து குழி பறிப்பார். நம்முடைய காட்டு வரப்பை ஒருவர் குடைகிறார் என்றால் அது வந்து பக்கத்து காட்டுக்காரராக தான் இருப்பாங்க. ரெண்டு வயல் தாண்டி மூன்றாவது காட்டுக்காரர் வந்து நம்முடைய வரப்பை குடைய மாட்டார். அது மாதிரி நம்ம உடன் பழகி கொண்டிருப்பவர் ஒரு அஞ்சு வருடமாக இருக்கலாம், இரண்டு வருடமாக இருக்கலாம், நெருங்கி பழகி கொண்டிருப்பவரை நம்மளை பற்றி மற்றவர்களிடம் போட்டு கொடுத்து நமக்கு வர வேண்டிய கிடைக்க வேண்டிய சில நல்ல விஷயங்களை கெடுத்து விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால் வந்து நண்பர்களிடம் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, ஏமாறாத இருங்க.
ஏன்னா வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் சுலபமாக உங்களை வந்து ஏமாற்றி விடலாம். காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு விருச்சிக ராசியின் குறியீடு தேள். கோபக்காரர்கள், ஆத்திரக்காரர்கள், அவசரக்காரர்கள், கம்முன்னு அமைதியானவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களை அன்பா ஆதரவாக ஒரு நாலு வார்த்தை பேசினா போதும், உங்களை வந்து உங்களுடைய மனநிலையை அப்படியே அவர்கள் பக்கம் திருப்பிக் கொள்ளலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் நண்பர்களிடம் மட்டும், உங்களிடம் நெருங்கி பழகி கொண்டிருப்பவர்கள் மட்டும் நீங்கள் வந்து கவனமாக இருங்க, உஷாராக இருங்க. குரு பலன் உங்களுக்கு வந்து விட்டது, குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி, தனிப்பட்ட உழைப்பு, தனிப்பட்ட வேலை, விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும் பணம் சம்பாதிக்கலாம். குடும்பத்தை சுபிட்சமாக கொண்டு வரலாம். நகை ஆபரணம் எடுக்கலாம். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனங்கள் வாங்கலாம். அனைத்து சுகபோக வாழ்க்கையும் விருச்சிக ராசி என்பதற்கு கிடைக்கப் போகிறது. ஒரு நல்ல காலகட்டம். விருச்சிக ராசிக்காரர்கள் இன்று முதல் உங்களுடைய தனிப்பட்ட சிந்தனையில் தனிப்பட்ட முயற்சியை மேம்படுத்துங்கள். உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உடனுக்குடன் தேடி வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.